Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் உவமிக்கவொண்ணாத உருவழகு, காண்பதற்கொண்ணாத காட்சி. எந்திர ரூபத்தை சொன்ன உடனே இது சௌந்தரிய லகரினா அம்பாளுடைய பரம சுந்தரமான அவயவ ரூபத்தை சொல்லிடணும் என்று வேகம் வந்தாற் போல துவதீயம் சௌந்தரியம் என்றே அடுத்த ஸ்லோகத்தை ஆரம்பித்திருக்கிறார். துவதீயம் சௌந்தரியம் என்றால் உன்னுடையதான லாவண்யம் என்று அர்த்தம். யந்திர ரூபத்தில் இத்தனை கோணம், தளம், வட்டக்கோடு, சதுரக்கோடு என்றெல்லாம் முழு டீட்டெயில் கொடுத்து பாடினேனே, அப்படி உன்னுடையதான லாவண்ய ரூபத்தை பாடலாம் என்றால் முடிகிற காரியமாய் இல்லையே. இதுவரைக்கும் எந்த கவியும் அதை உள்ளபடி வர்ணிக்க முடியலையே என்கிறார். பிரம்மாதான் ஆதி கவி, ஆதி கவையே என்றே பாகவதத்தின் ஆரம்ப ஸ்லோகத்தில் அவரை சொல்லியிருக்கிறது. சரஸ்வதியே அவருடைய சக்திதான் என்றால் அவரை விட பெரிய கவி எவர் இருக்க முடியும்? அவர் எல்லா தேவதைகள் மேலும் ஸ்தோத்திரங்கள் செய்திருப்பது புராணங்களை பார்க்கும்போது தெரிகிறது. கஷ்ட காலத்தில் தேவர்கள் அவரிடம்தான் போய் அழுவார்கள். உடனே அவர் அவர்களை சிவனோ விஷ்ணுவோ அம்பாளோ யாரோ ஒரு சுவாமியிடம் அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய கஷ்டத்தை சொல்லி நிவிர்த்தி பண்ணணும் என்று வேண்டிக் கொள்வார். அப்போது அந்த சுவாமியை ஸ்தோத்திரம் பண்ணுவார். அவருக்கே கஷ்டம் வருகிற போதும் அப்படித்தான். அப்படி அம்பாளை பற்றியும் பண்ணி இருக்கிறார். துர்கா சப்தசதியில் கூட மது கைடபாசுரர்கள் அவரை ஹிம்சிக்க வந்தபோது அம்பாள் மேல் ஸ்தோத்திரம் பாடி இருக்கிறார். ஆனாலும் அவருங்கூட அவளுடைய லாவண்யத்தை உள்ளபடி வர்ணிக்க முடியவில்லை. துவதீயம் சௌந்தரியம் துஹினகிரி கன்யே துளயிதும் கவீந்திரா கல்பந்தே கதமபி விரிஞ்சி பிரப்ருதய. விரிஞ்சி பிரப்ருதய என்றால் பிரம்மா முதலானோர் அவர்கள் உன்னுடைய சௌந்தரியத்தை வர்ணிக்க பார்த்தார்கள். துளையிதும் என்றால் எடை போடுவதற்கு என்று அர்த்தம். துலா என்றால் தராசு அல்லவா? எடை எப்படி போடுகிறோம்? ஒரு தட்டில் இருப்பதற்கு சமமாக இன்னொரு தட்டில் எடைக்கல்லை போட்டு கண்டுபிடிக்கிறோம். நேராக ஒரு வஸ்துவின் எடையை கணிக்க நமக்கு தெரியவில்லை. அதனால் இன்ன எடை என்று தெரிகிற ஒரு எடைக்கல்லை போட்டு அதை கொண்டு இதன் எடையை தெரிந்து கொள்கிறோம். அப்படி சாட்சாத்தாக அம்பாளுடைய சௌந்தரியத்தை வர்ணிக்க அந்த விரிஞ்சி பிரபிருதிகளான கவிகளுக்கு தெரியவில்லை. அதனால் தங்களுக்கு தெரிந்த ஒரு எடைக்கல்லை தேடினார்கள். அது என்ன?
உபமானம் என்பதுதான். சந்திரன் மாதிரி முகம், தாமரை மாதிரி கண், வண்டு கூட்டம் மாதிரி கேசம் என்றெல்லாம் உபமானம் காட்டிவிட்டால் எடைக்கல்லை போட்டு எடை தெரிந்து கொள்ள முடிகிறது போல இப்படிப்பட்ட லாவண்யம் என்று தெரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? இப்படிப்பட்ட எடைக்கள் உபமானம் என்பதை அந்த கவிகளெல்லாம் தேடி தேடி பார்த்து பல தினுசாக கல்பித்து சொல்லி பார்த்தும் அம்பாளின் அழகை உள்ளபடி காட்ட முடியவில்லை. ஓமையற்றதாக இருக்கிறது அவளுடைய அழகு. கதமபி கல்பந்தே, மண்டையை குடைந்து கொண்டு அவர்கள் எப்படி எப்படியோ ஓமை கல்பித்துதான் பார்க்கிறார்கள். ஆனாலும் முடியவில்லை. ஆனாலும் முடியவில்லை என்பதை ஆச்சாரியால் உடைத்து சொல்லாமல் கதமபி கல்பந்தே, எப்படியோ கல்பித்து பார்க்கிறார்கள் என்று மட்டும் சொல்லி நிறுத்தி விடுகிறார். அதுதான் சொல்லாமல் சொல்கிற துவனி அழகு. பிரதோஷ தீபாராதனை நேரம் தப்பாமல் போய் பார்க்கணும்னு ஓடினதென்னவோ வாஸ்தவந்தான் என்று சொல்லி நிறுத்திவிட்டாலே போதும். ஆனாலும் பார்க்க முடியவில்லை என்று அர்த்தம் கொடுத்துவிடும். விண்டு சொல்வதை விடவும் இப்படி சொல்லாமல் சொல்கிற போதே மனசில் நன்றாக பதியவும் செய்கிறது. யந்திர ரூபத்தை சொன்னோமே, சௌந்தரிய ரூபத்தை சொல்லலாம் என்று பார்த்தால் அது வர்ணனாதீதமாக இருக்கிறது. நேரே வர்ணிக்க முடியாவிட்டாலும் உபமான எடைக்கல்லை போட்டாவது ஒரு மாதிரி காட்டலாம் என்று பார்த்தால் அந்த பிரயாசையும் பிரம்மாதிகளை பண்ணி ஓய்ந்து போயாயிற்று என்றிப்படி சொல்வதன் மூலமே அம்பாளுடைய அழகு எவ்வளவு உயர்வானது, ஈடு இணை இல்லாதது என்று காட்டிவிடுகிறார். வர்ணிப்பது இருக்கட்டும், முதலில் அவளுடைய ஸ்வரூபத்தை அந்த கவி அல்லது பக்தர், கவியாக இருக்கும் பக்தர் தாமே நன்றாக பார்த்து அந்த முழு சௌந்தரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமே. அப்படி யாராவது பார்த்திருக்கிறார்களா என்றால் அதுவும் இல்லை. முதலுக்கு எந்த கவியுமே அந்த சௌந்தரிய ஸ்வரூபத்தை பார்த்ததில்லை என்னும்போது அதை பிரத்தியாருக்கு வர்ணித்து சொல்ல இடமேது? ஏன் அம்பாளுடைய ஸ்வரூபத்தை எவரும் பார்த்ததில்லை, அடியோடு பார்த்ததில்லை என்று சொல்ல முடியாது. தர்சனம் என்று பல பக்த கவிகள் பண்ணித்தான் இருக்கிறார்கள். ஆனாலும் சம்பூர்த்தியாக எவரும் தன்னை பார்க்க விடாமல் ஏதோ கொஞ்சம் சன காலம் மின்னல் மின்னுகிற மாதிரி தர்சனம் கொடுத்துவிட்டு மறைந்து போய் விடுவாள். ஒரே பக்தியாக அவளிடமே மனசை அர்ப்பணித்தவர்களுக்கும் கூட அவளுடைய சரணார விந்தம் கடாட்சத்தை பொழியும் நேத்திரம், மந்தஸ்மிதம் செய்யும் ஆசியம், திருவாய் என்றிப்படி ஏதாவது ஒரு அவயந்தான் சதாவும் கண்களில் கட்டி நிற்குமே தவிர கேசாதி பாதம் முழு ரூபமும் இல்லை. தன்னுடைய முழு ரூப சௌந்தரியத்தையும் அவள் காட்டுவது ஒருத்தரிடம்தான். அந்த ஒருத்தர் யாரென்றால் பதியான பரமேஸ்வரன் தான். அவரை தன்னோடு சேரும்படி பண்ணி லோக லீலையில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவள் இந்த பரம சுந்தரமான சரீரத்தை எடுத்துக்கொண்டு திரிபுர சுந்தரியானது. அந்த சரீரத்தை அவர் ஒருத்தருக்கே பூராவாக அர்ப்பணம் பண்ணிய மகா பதிவிரதையாய் இருப்பவள் அவள். தவிர பூராவாக தன் சௌந்தரியத்தை காட்ட மாட்டாள். கருணையை பக்தர்களுக்கு பூரணமாக காட்டுவாள். ஆனால் சௌந்தரியம் பூரா என்னும்போது அது சுவாமிக்குத்தான் சொத்து என்று வைத்திருக்கிறாள். இப்படி சொன்னால் இங்கே பின் செக்ஷனில் ஆச்சாரியால் பார்த்து வர்ணிக்கிற சௌந்தரிய லகரி கூட அவளுடைய சௌந்தரியத்தை சம்பூர்த்தியாக சொல்லவில்லை என்றுதான் ஆகுமோ என்னவோ. அப்படியும் இருக்கலாம். ஒரு தாயார் தன்னுடைய குழந்தைக்கு அன்பை சம்பூர்த்தியாக காட்டுகிற மாதிரி அழகை காட்டுவாள் என்றில்லை. அவள் அலங்காரம் பண்ணிக்கொள்வது பதியை சந்தோஷப்படுத்தத்தானே ஒழிய குழந்தையை அல்ல. அலங்காரம் என்பது அழகுபடுத்திக் கொள்வது. படுத்திக் கொள்ள அவசியமில்லாமல் சுவாபாவிகமாகவே அழகாக உருவெடுத்தவள் அம்பாள். ஆனபடியால் அதன் முழு நிலையை அவள் பதிக்கு மாத்திரமே காட்டுவது. இப்படி இருக்கும்போது மற்றவர்கள் எப்படி அவளை உள்ளபடி வர்ணித்து பாட முடியும்? முதலுக்கு அவர்களுக்கே அவளுடைய பரிபூர்ண ரூப சம்பத்து தெரியாது. தெரிந்த மட்டில் பாடலாம் என்றால் அதற்கும் கூட நேராக வர்ணிக்க வார்த்தை கிடைக்காமல் அப்பேற்பட்ட அழகாய் இருக்கிறது. நேராக வர்ணிக்க முடியாவிட்டாலும் உபமானமாவது காட்டலாமா என்று பார்த்தால் அதற்கு ஓமை காட்டும்படியாகவும் லோகத்தில் எதுவுமே இல்லை. பரமேஸ்வரன் ஒருத்தனுக்குத்தான் அம்பாள் தன்னுடைய பூர்ண சௌந்தரியத்தை காட்டுவாள் என்பதை ரொம்பவும் கவிநயத்தோடு சூசனையாகவே சொல்லி இருக்கிறார். எப்படி சொல்லி இருக்கிறார் என்றால், யதாலோகோத்சுக்யாத் அமரலலனா யாந்தி மனசா தபோபி துஷ்பிரபாமபி கிரிச சாயுஞ்சிய பதவீம். அமர லலனா என்று வருவதற்கு தேவ ஸ்திரீகள் என்று அர்த்தம். ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை முதலான தேவ ஸ்திரீகளைத்தான் நாம் மகா அழகிகளாக சொல்கிறோம். அவர்களும் அம்பாளின் அழகை அவள் காட்டுகிற சிறிய அளவில் பார்த்தே அவள் முன்னாடி நம்முடைய அழகு எம்மாத்திரம் என்று நினைக்கிறார்கள். நாம் பார்ப்பதும் கொஞ்சம்தானே, அவளுடைய அழகின் பூர்ண ரூபம் எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டுமென்று ஆசைப்படுகிறார்கள். ஒரு சங்கீத வித்வான் தன்னை விட நன்றாக இன்னொருத்தன் பாடினால் அதிலே என்ன விசேஷம் இருக்கிறது, அதை தானும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பான். ஒவ்வொரு துறையிலுமே இப்படி. அந்த ரீதியில் சௌந்தரியவதிகளான தேவ ஸ்திரீகள் திரிபுர சுந்தரியின் பூர்ண சௌந்தரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்று ஆசைப்படுகிறார்கள். அம்பாளுடைய முழு வடிவத்தை பார்க்க விரும்புகிறார்கள். யத் ஆலோக ஔத்சுக்யாத் என்றால் எந்த சௌந்தரியத்தை காணும் ஆவலினால் என்று அர்த்தம். துவதீயம் சௌந்தரியம் என்று ஸ்லோக ஆரம்பத்தில் சொன்னதையே யத் எந்த சௌந்தரியமோ அது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அம்பாளுடைய சௌந்தரியத்தை பூராவும் பார்க்க வேண்டும் என்று ஆவல் கொண்ட தேவ ஸ்திரீகள் என்ன செய்கிறார்கள்? நாம் ஆசைப்பட்டு என்ன பிரயோஜனம்? தன்னுடைய சரீரம் ஈஸ்வரனுக்கே உடைமை என்று அவள் அர்ப்பணம் பண்ணியிருப்பதால் அவன் ஒருத்தன்தான் அந்த ரூப சம்பத்தை பூராவாக பார்க்க முடியும். ஆனபடியால் நாம் என்ன பண்ண வேண்டுமென்றால் அந்த ஈஸ்வரனோடு ஐக்கியமாகிவிட வேண்டும். சிவ சாயுஜ்யம் என்பதை பெற்றுவிட வேண்டும். அப்போது நாமும் அம்பாளின் லாவண்யத்தை உள்ளபடி பூர்த்தியாக பார்த்துவிட முடியும் என்று நினைக்கிறார்கள். சிவனிடம் பக்தியாலேயே பக்தர்களும் சிவமாக ஆக வேண்டும் என்ற ஞான தாகத்தாலேயே ஞானிகளும் சிவ சாயுஜ்யம் வேண்டியிருக்கிறார்கள். அதற்காக படாத பாடுபட்டிருக்கிறார்கள். அங்கே சிவசாயுஜ்யம் எண்ட் இன் இட்செல்ஃப், அதுவே முடிவான குறிக்கோள். அப்பேற்பட்ட அந்த உசந்த ஸ்திதியை இந்த தேவ ஸ்திரீகள் விரும்புவதோ அதுவே எண்ட் லட்சியம் என்பதாலில் இல்லை. அதை உபாயமாக மீன்ஸ் ஆக வைத்துக்கொண்டு அதன் மூலம் அம்பாள் அழகை பார்க்க வேண்டும் என்பதே இவர்களுடைய லட்சியம். மகா பெரிய சிவசாயுஜத்தையும் சாதனமாக்கிக் கொண்டு சாத்தியமாக நிற்கிறது அம்பாளின் சௌந்தரிய தரிசனம். சரி, அந்த ரம்பையும் மேனகையும் அப்படி ஆசைப்பட்டு விட்டார்கள் என்பதால் சிவ சாயுஜ்யம் கிடைத்து விடுமா என்ன? லேசில் கிடைக்கக்கூடியதா அது தபோபி துஷ்பிரபாமபி என்றே அதை சொல்கிறார். எத்தனை தபஸ் பண்ணினாலும் பெற முடியாதது என்று அர்த்தம். தேவ ஸ்திரீகள் தபஸ் பண்ணுகிறவனை கலைத்து வசியப்படுத்தத்தான் போவார்கள். தபஸ் பண்ணுவதற்கான இந்திரிய நிகிரகம் அவர்களுக்கு ஏது? அதனால் என்ன பண்ணுகிறார்கள் என்றால், மானசிகமாக நம்மை எப்படி வேண்டுமானாலும் நினைத்து பார்த்து கொள்ளலாம் அல்லவா? மனக்கோட்டை என்னதான் கட்ட முடியாது. அப்படி அந்த ரம்பை மேனகை முதலானவர்கள் தாங்களே பரமசிவன் என்று மானசிகமாக நினைத்து பார்க்கிறார்களாம். யாந்தி மனசா கிரிச சாயுஜ்ய பதவீம் என்றால் சிவ சாயுஜ்ய நிலையை மானசிகமாக அடைகிறார்கள் என்று அர்த்தம். வாஸ்தவத்தில் அது மனசால் அடைய முடியாத நிலை. என் மனசா ந மனுதே, எதை மனத்தால் எண்ணி பார்க்க முடியாதோ அது. ஆகையால் அவர்கள் மானசிகமாக சிவ சாயுஜ்யம் அடைகிறார்கள் என்றால் வாஸ்தவத்தில் அடையாமலே நிற்கிறார்கள். அதாவது அம்பாளுடைய சௌந்தரியத்தை அவர்களும் சம்பூர்த்தியாக அறிய முடியவில்லை என்றே அர்த்தம். பிரம்மா முதலான கவிவாணர்கள் தங்களுக்கு அம்பாளின் சௌந்தரியம் தெரிந்த அளவில் அதற்கு ஓமை தேடி என்னென்னவோ கல்பனை பண்ணி பார்க்கிறார்கள் என்று முதல் பாதியில் சொன்னதற்கு ஆனாலும் சரியான ஓமை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதுதானே உட்பொருள். அப்படியே இந்த பின் பாதியில் தபஸ் பண்ணியும் பெற முடியாத சிவ சாயுஜ்யத்தை ரம்பையும் மேனகையும் மனசால் கல்பித்து பார்க்கிறார்கள் என்பதற்கும் ஆனாலும் முடியவில்லை என்றுதான் அர்த்தம். கருணை உள்ளம் கொண்ட ஆச்சாரியாளுக்கு விரிஞ்சி பிரப்ருதிகளும் அமர லலனாக்களும் தோற்று போனார்கள் என்று வாய்விட்டு சொல்ல மனஸ் வரவில்லை போலிருக்கிறது. அம்பாளுடைய சௌந்தரிய சிறப்பை ஒரே தூக்காக தூக்கி இப்படி சௌந்தரிய லகரியின் ஆனந்த லகரி பாகத்தில் ஸ்லோகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, மகாபெரிவாச்சரணம்.